என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையில் நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் உனக்காக இந்த வராகியானவள் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னை தொட்டு நீ அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இன்று இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய விடியலானது என் பிள்ளைக்கு வெற்றி விடியலாக மட்டுமே இருக்கப் போகின்றது. அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை வித்தியாசமாக காண்கின்ற உனக்கு எப்பொழுதுமே உன்னுடைய மனது குழப்பத்தில் இருந்து தெளிவதாக இல்லை. எப்போது நீ எதிர்பார்த்தபடி எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றமடைந்து குழம்பி தவிக்கின்றாய். இடையில் மாறும் எதை கண்டும் அஞ்சாமல் முடிவு உனக்கு சாதகமாக அமையும் என்று நீ நம்பினால் நிச்சயமாக எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும். உன்னுடைய புதிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் பொறுமையாக இரு. எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும். தோல்வியை பல முறை பார்த்து விட்டாய், வெற்றி சில முறைதான் பார்த்திருக்கிறாய் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்காதே. உனக்கான வெற்றியினை நீ பெறுவது உறுதி என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, எதையுமே சிந்திக்கும் பொழுது நிதானமாக சிந்திக்க வேண்டும். செயல்படுத்தும் பொழுது உறுதியோடு செயல்படுத்த வேண்டும். எதையும் விட்டு கொடுக்கும் பொழுது மனநிறைவோடு விட்டு கொடுக்க வேண்டும். எதை செய்தாலும் அதில் திருப்திகரமாக நீ செய்தால் மட்டும்தான் அதற்கு முழுமையான பலன் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்றைய தலைமுறையினருக்கு தெரியவில்லை கோபம் என்பது அனைத்தையும் அழித்துவிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்று. என் குழந்தை, கோபத்தை இவர்கள் வீரமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பொறுமையாக இருப்பதுதான் இந்த வாழ்க்கையில் வீரம் என்று எடுத்துச் சொன்னாலும் இவர்களுக்கு புரிவதில்லை. என் பிள்ளையே, இந்த தாயானவள் நான் சொல்கின்றேன், கோபம் கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அழிந்து போகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதையும் பொறுமையாக கையாள வேண்டும். உன்னுடைய கோபம் இன்னொருவரின் மனதினை மிகுந்த அளவில் பாதித்துவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் சொல்கின்ற இந்த உண்மைகளை நீ தெரிந்து கொள். சத்தியம் செய்தால் சங்கடத்தில் ஒரு நாள் நிச்சயமாக மாட்டிக்கொள்வாய். இதற்கே உதாரணமாக மகாபாரதத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் நீ எடுத்துக்கொள். கங்கை மைந்தன் சத்தியம் செய்ததனால்தான் அன்று மிகுந்த சங்கடத்தில் மாட்டிக்கொண்டார். அதுபோல பெற்றோர்கள் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் பிள்ளைகளை பாதிக்கும். கௌரவர்கள் அதைத்தான் செய்தார்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் நிச்சயமாக விளையும் என்பது பாண்டுவின் கதாபாத்திரத்தில் இருந்து நீ புரிந்து கொள்ளலாம். பேராசையை உண்டாக்கும், பெரும் அழிவினை கொடுக்கும் என்பது துரியோதனனுடைய வாழ்க்கையை வைத்து நீ தெரிந்து கொள்ளலாம். வஞ்சனை நெஞ்சில் கொண்டால் வாழ்வனைத்தும் வீணாகப் போகும் என்பதனை சகுனியை வைத்து நீ புரிந்து கொள்ளலாம். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதனை கர்ணனை நீ உதாரணத்திற்கு எடுத்து கொள்ளலாம். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதனை குந்தியை வைத்து நீ புரிந்து கொள்ளலாம். சொல்லும் வார்த்தை நிச்சயமாக ஓர் நாள் கொல்லும் என்பதனை பாஞ்சாலியை நீ வைத்து புரிந்து கொள்ளலாம். பாஞ்சாலியினுடைய சபதம்தான் மகாபாரத போரின் விளைவாக அத்தனை உயிர்களை பழிவாங்கியதல்லவா? என் பிள்ளையை, நிச்சயமாக எல்லாவற்றிற்குமே ஒரு எதிர்வினை இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குரோதம் கொண்டால் விரோதம் பிறக்கும். திருதராஷ்டிரனை வைத்து நீ புரிந்து கொள்ள வேண்டும். தலைக்கணம் கொண்டால் தர்மமும் தோற்று போகும். யுதிஷ்டிரனை வைத்து நீ தெரிந்து கொள்ளலாம். பலம் மட்டுமே ஒரு நாளும் பலன் கொடுக்காது என்பதனை பீமனை வைத்து நீ தெரிந்து கொள்ளலாம். பலம் ஒன்றே அனைத்திற்கும் முடிவல்ல. எல்லா விதமான முயற்சிகளும் ஒருவரிடத்தில் இருந்தால் மட்டும்தான் எல்லாவற்றையும் தன்வசமாக்க முடியும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அம்மா எதற்காக அதிகாலையிலேயே இதையெல்லாம் சொல்கிறாள் என்று நீ நினைக்கலாம். இந்த ஒரு கதை உனக்கு உணர்த்துமல்லவா? இந்த மகாபாரதத்தை நீ முழுமையாக படித்தால் ஒவ்வொருவரினுடைய கதாபாத்திரங்களும் என்னென்ன கஷ்டங்களை தான் செய்த வினைகள் மூலமாக அனுபவித்திருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். இவைதான் வாழ்க்கைக்கான பாடம். இன்று நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் அதற்கு ஏற்ற எதிர்வினைகளை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொண்டு நாம் பாவத்தை செய்துவிட்டோம் என்று கூட வருந்தாமல் இங்கு இருக்கின்ற மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள்.
என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் செய்கின்ற தவறை உணர்ந்தால் வெற்றி நிச்சயம். தவறை உணராமல் இருந்தால் நிச்சயமாக மேலும் மேலும் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய விடியலானது உன் மனதிற்கு நிச்சயமாக தெளிவை கொடுக்க வேண்டும். செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நட்பு வேண்டும். அதற்காக நட்பு உன்னை வாழ்க்கையில் வழிநடத்துவதாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதாக இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக பொய் பேசுகிறவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என்று அதிகமாக யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, ஆனால் அந்த மனிதர்கள் பொய் பேசும் பொழுது அவர்களுக்கு நாம் நம்புகின்றோம். ஆனால் அவர் எப்பொழுது உண்மை பேசுகின்றார்களோ அந்த நேரத்தில் அதை நம்புவது கிடையாது. இதுதான் உண்மையான விதியாக மாறிவிட்டது. நல்லவனாக திருந்தி வாழ நினைத்தால் இந்த உலகம் அவர்களை வாழ விடாது. கெட்டவர்களாக இருக்கும் பொழுது அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி விடுகின்றதல்லவா? இப்படித்தான் சில மனிதர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியாமல் நீயும் திணறிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, சுற்றி இருப்பவர்கள் எத்தனை கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, எதற்காகவும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. ஏனென்றால் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் கோபத்திலும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், ஆனால் பேசிய வார்த்தைகள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறரினுடைய மனதில் ஆறாத வலிகளாய். இதையெல்லாம் எப்பொழுது இந்த மனிதர்கள் புரிந்து கொள்கின்றார்களோ அப்பொழுது இந்த கோபம் என்ற ஒன்று இல்லாமலேயே போய்விடும். என் தங்கமே, உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு நீ செய்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக தவறாகத்தான் தெரியும். ஒரு நாளும் இது அவர்களுக்கு சரியாக தெரிய போவதில்லை. அதை உணர அவர்கள் முயற்சி செய்ய போவதும் கிடையாது. அதனால் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக மட்டுமே பயன்படுத்து. யாருக்காகவும் இங்கு உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய தாய்க்கு நல்ல குழந்தையாகவும் உன்னுடைய தந்தைக்கு பொறுப்புள்ள பிள்ளையாகவும் இருப்பதை மட்டும் நீ நிரூபிக்க முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் நீ உன்னை நிரூபிப்பதற்காக போராட வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் பின்னாளில் தண்டனை இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு எந்த தவறுகளையும் செய்யாமல் நேர்மையாக வாழ்ந்து உண்மையை கடைபிடி. நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.